மா மா டி ஏன்டா? வாமா வித்யா. ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? என்னம்மா?
உங்க பையனை நீங்க எவ்வளவு தங்கமா வளர்த்திருக்கீங்க. ரொம்ப நல்ல பையன் ஆண்டி. ஐயோ ஆண்டி, சாரி, நான் மறந்துட்டேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆண்டி.
ஐயோ என்னம்மா இது, எந்திரிமா.
ஐயோ அப்பா. ஐயோ ஆண்டி, நீங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, அப்பதான் நான் எந்திரிப்பேன்.
ஐயோ நல்லா இருமா, நல்லா இரு. உனக்கு பிடிச்ச மாதிரி நீ நல்லா சந்தோஷமா இருப்ப. எந்திரிமா முதல்ல. உன் வீட்டுல தாம்மா உன்னை நல்லபடியா வளர்த்துருக்காங்க.
இல்ல ஆண்டி, எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்ல, மாமா தான் என்ன வளர்த்தாங்க.
என்னம்மா சொல்ற?
ஆமா ஆண்டி, என்ன என்னோட மாமா தான் வளர்த்தாங்க. எங்க அத்தை தான் சீக்கிரமா நான் மேரேஜ் பண்ணிட்டு போனா நல்லதுன்னு நினைக்கிறாங்க. பட் அதெல்லாம் இப்ப எதுக்கு ஆண்டி, நான் ஹாப்பியா தான் இருக்கேன்.
சரி விடுமா, இன்னையில இருந்து நாங்க எல்லாரும் உனக்கு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இவன் இருக்கானே, இவனோட தாத்தா ஊருக்கு வந்தப்ப கூட காலில் விழுகல.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க ஆண்டி, ரொம்ப நல்ல பையன், நல்லபடியா வளர்த்திருக்கீங்க. கேர்ள்ஸ் கிட்ட எப்படி பழகணும்ன்றது உங்க மகனுக்கு தெரிஞ்சிருக்கு. நல்லபடியா பழகுவாரு என்கிட்ட.
அது அவங்க அப்பா கிட்ட இருந்து ஏதோ அந்த பழக்கம் மட்டும் வந்திருக்கு.
அங்கிளும் இப்படிதானே ஆண்டி? நல்ல மரியாதை கொடுப்பாங்களா?
ஆமாம்மா, அவர் நல்லா மரியாதை கொடுப்பாங்க கேர்ள்ஸ்க்கு.
அதனால தான் ஆண்டி சுபுவும் நல்லா மரியாதையோட இருக்காங்க. இது வரைக்கும் நானா பேசாம என்கிட்ட Subin பேசினதே இல்ல. ஐயோ போதும். அம்மா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு காஃபி போட்டு தர மாட்டீங்களா?
அச்சோ பார், மறந்தே போயிட்டேன். இருமா, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ ஆண்டி, அதெல்லாம் வேணாம் ஆண்டி. அம்மா, வேணாம்னு சொன்னா விட்டுருவீங்களா? வீட்டுக்கு வந்தவங்க இப்படிதான் சொல்லுவாங்க. போய் போடுங்க. மேடம் இருங்க, நான் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன். ஐயோ Subin, நில்லுங்க. எப்ப என்ன நடக்குதுங்க? ஆபீஸ்ல இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்காங்க, எல்லாரும் போனதுக்கு அப்புறம் இன்னொரு மாதிரி இருக்காங்க, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா எங்க அம்மா கிட்ட ஒரு மாதிரி இருக்காங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க இவங்க? யார் நீங்க? புதுசா இருக்கு இந்த வீட்டுக்கு. ஹாய் பெரிய மனுஷா, நீங்க யாரு? ஹலோ, நான் உங்களை கேட்டா நீங்க என்ன கேக்குறீங்களா? சரி சரி, உங்க பேர் என்ன? யாரும் தெரியாதவங்க கிட்ட பேர் சொல்லக்கூடாது சொல்லிருக்காங்க. அப்படியா? யார் சொல்லிருக்கா? எங்க மம்மி. சரி, நீங்க யாரை தேடி வந்தீங்க? சுபி அண்ணாவை தேடி வந்தேன். ஓ, உங்க சுபி அண்ணாவை தேடி வந்தீங்களா? சரி, அவங்க ஃப்ரெஷ் அப் ஆக ரூம்க்கு போயிட்டாங்க. Thanks அக்கா. என்னமோ நடிக்கிறாங்க அந்த மேடம். திறந்துட்டியா? இங்க வா, இங்க நில்லு. இவங்க நடிக்கிறதுக்கு தான் இவங்க அப்பா அம்மாவே இவங்களை விட்டு போயிட்டாங்க. இவங்க இந்த மாதிரி கேவலமா இருக்கிறனால தான் இவங்க அத்தை கூட இவங்க எப்படா கல்யாணமாயி போவாங்கன்னு இருக்காங்க போல. இவங்க மாமாக்கும் இப்படிதான் இருக்கும். ஏன்டா இந்த மாதிரி பொய்யா நடிக்கிறவளா நம்ம காசு போட்டு நம்ம படிக்க வச்சு இவ்வளோ பெரிய ஆளாக்கியிருக்கோம் தான் நினைப்பாங்க. ச்சீ, கருமம். இந்த மாதிரி மேடமோட நான் இவ்வளோ நாள் இருந்திருக்கேன்னு நினைச்சா எனக்கு அசிங்கமா இருக்கு. இப்ப ஒரு பொண்ணு இருப்பாங்க. ச்சே. சுபியண்ணா, என்ன தனியா புலம்பிட்டு இருக்கீங்க? மேடம் மேடம் மேடம், சுபியண்ணா, உங்களுக்கு இவங்க மேடமா? எங்க ஸ்கூல் மேடம் தான் இருக்காங்களே, கொஞ்சம் கூட சிரிச்சு பேச மாட்டாங்க. ஆனா அக்கா என்கிட்ட நல்லா சிரிச்சு பேசினாங்களே. சும்மா இருடா. மேடம் மேடம்,
வித்யாமா, இந்த காஃபி.
இல்ல ஆண்டி, thanks aunty, வேண்டாம்.
அட என்னம்மா, இவ்வளோ தூரம் வந்துட்டு காஃபி குடிக்காம போனா நான் கோச்சிப்பேன்.
சாரி ஆண்டி, மாமா கால் பண்ணிருக்கான், நான் போகணும் வீட்டுக்கு.
அட இந்த ஒரு கப் காஃபியை குடிச்சிட்டு போமா.
இல்ல ஆண்டி, ப்ளீஸ், நான் கிளம்புறேன்.
ஐயோ ஐயோ, ஏமா அழுகுற?
இ- இல்ல ஆண்டி, மாமா கால் பண்ணிருந்தாங்க, திட்டுறாங்க, சீக்கிரம் வர சொல்லி. அதான் ஆண்டி, வேற எதுவும் இல்ல.
ஓ சரி சரிம்மா, சரி நீ அழுகாத, அழுகாம கிளம்பு. சுபி போய் விட்டுட்டு வா.
இல்ல ஆண்டி, பரவாயில்ல, ம், இங்கே தான் இருக்கு, ம், நானே போயிடுவேன்.
இல்ல இல்லம்மா, ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நீ சுபி போய் விட்டுட்டு வந்துடலாம்.
ஆ சரிம்மா. அக்கா, என் பேர் கேட்டீங்க, கேட்காமலே போறீங்க. சொல்லு, என்ன பேரு? ஜான்கா. அக்கா, நெக்ஸ்ட் டைம் நீங்க இங்க வரையில என் கூட விளையாடுங்க. நான் நெக்ஸ்ட் டைம் இங்க வந்தா கண்டிப்பா உங்ககிட்ட பேசுறேன், சரியா?
சரிக்கா, பாய்.
பாய். மா, நான் போய் விட்டுட்டு வந்துடுறேன். அண்ணா, நானும் வரட்டுமா? டேய், சும்மா இருடா, உங்க அம்மாவுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது.
நீ போக வேணாம்டா மஜான்.